சமையல் சாதம், காய்கறிகளும் பிரமாதம், அந்த கௌரவ பிரசாதம் இதுவே எனக்கு போதும்.
Hi friends, welcome to Alli'sDarbar. இந்த நாள் இனிய நாளாக அமைய வாழ்த்துக்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் மத்தியானம் லஞ்ச் மெனுக்கு ஒரு கலந்த சாதம் மாதிரிங்க. எஸ், புதினா புலாவ், நாட் சாதம், புதினா புலாவ் பண்ண போகிறேங்க. அதுக்கு என்னென்ன இன்க்ரீடியன்ஸுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு மூணு மீடியம் சைஸ் பெரிய வெங்காயத்தை நம்ம இந்த பிரியாணிக்கெல்லாம் நறுக்கிற மாதிரி இப்படி நீட் நீட்டாக நறுக்கி வச்சுருக்கேங்க. எங்கள் வீட்டுக்கு தகுந்த மாதிரி நான் இந்த கப்பில் கிட்டத்தட்ட ஒரு ஒரு கப்புன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் தலை தட்டின மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். ஒன்றுக்கு ரெண்டு தண்ணி. இது Basmati Rice தான். நான் வந்து டைரெக்டாக பாத்திரத்திலே பண்ண போகிறேன், அதனால் நான் ரெண்டு கப்பு தண்ணி சேர்க்குறேன். இந்த ஸ்பைசி தாளிக்கிறதுக்குங்க ஒரு நாலு கிராம்பு, ஒரு நாலு பட்டை, இந்த ஸ்டார் பூ சின்னோண்டு ஒரு பூ, இந்த கல்பாசி, பிரியாணி இலை, ஒரே ஒரு ஏலக்காய், இதெல்லாம் வச்சுருக்கேங்க. இந்த ஸ்பைசியே ரொம்ப குறைச்ச அளவில் யூஸ் பண்ணுங்கள். ஜாஸ்தி யூஸ் பண்ணிங்கன்னா இதோட டாமினேட் தான் ஜாஸ்தியாக இருக்கும். அதனால் இதை குறைச்சி யூஸ் பண்ணுங்கள். அண்ட் மோர் ஓவர், இந்த புதினா புலாவுக்கு ஒரு அஞ்சு பச்சை மிளகாங்க. காரமே இதான், பச்சை மிளகா தான், வேறு எதுவும் நம்ம சேர்க்க போகிறதில்ல. ஒரு டேபிள் ஸ்பூன் தேங்காய், ஒரு பத்து முந்திரி பருப்பு, இந்த இந்த மாதிரி சின்ன அளவில் ஒரு ரெண்டு துண்டு இஞ்சிங்க. இது அவ்வளோதான். இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக தேங்காயோடு அரைச்சி எடுத்துக்கணும். தாளிக்கிறதுக்கு ஸ்பைசியை போட்டு தாளிச்சிட்டு, இந்த வெங்காயத்தையும் தாளிச்சிட்டு, இந்த அரைச்ச பேஸ்ட்டையும் கலந்துட்டு நல்லா இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிட்டு, இந்த இப்போ இந்த பாசுமதி ரைஸை ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் நல்லா Wash பண்ணிவிட்டு, நீங்கள் அளந்து ஊற்றுற அந்த தண்ணியே, இந்த ரெண்டு கப்பு தண்ணியே இதில் ஊற்றி அப்படியே ஊற வச்சு வச்சுருங்கங்க. இப்போ நான் இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு தாளிக்கும் போது நான் உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக காமிச்சு தாளித்து சாதத்தோடு உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. எங்கள் வீட்டில் இன்றைக்கி இந்த புலாவுக்கு தொட்டுக்க வெள்ளரிக்காய், கேரட்டு, வெங்காயம் சேர்த்த ஆனியன் ரைத்தா, அவ்வளோதாங்க. ஆல்ரெடி எங்கள் வீட்டில் சிப்ஸ் இருக்குது. ஸோ சிம்பிளாக வச்சுட்டு சாப்பிட்டுக்க போகிறோம். நீங்கள் side dish as you like, non veg or veg. Okay, இப்போ இந்த புதினா புலாவுக்குங்க ஏற்கனவே என்கிட்ட இந்த இந்த அளவு புதினா கொஞ்சம் இருந்தது. நான் திருப்பி ஒரு ஒரு கட்டு புதினா வாங்கி எல்லாத்தையும் நல்லா சுத்தமாக ஆஞ்சி நல்லா ரெண்டு மூணு தடவை இந்த மாதிரி முதல்ல டிப் பண்ணி வச்சுட்டேன் தண்ணியில். அதுக்கப்புறம் எல்லாம் நல்லா ரெண்டு மூணு தடவை திருப்பி திருப்பி அலசிட்டு இப்போ அப்படியே தண்ணியில் போட்டு வச்சுருக்கேங்க. சமைக்க போகிறதுக்கு முன்னாடி இதை நல்லா தண்ணியெல்லாம் ட்ரெயின் பண்ணிவிட்டு புதினாவை நல்லா அப்படி புழிஞ்சு விட்டுட்டு தண்ணியெல்லாம் சுத்தமாக ஸ்குவீஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நம்ம இந்த பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காயோட இதையும் சேர்த்து ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கணுங்க. அப்புறங்க ஒரு மீடியம் சைஸ் உருளைக்கிழங்க தோலை சீவிட்டு இந்த மாதிரி நீட் நீட்டாக நைஸாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி பட்டாணியும், பச்சை பட்டாணிங்க, காஞ்ச பட்டாணி இல்லை, பச்சை பட்டாணியே, அதுவும் ஒரு கைப்பிடி அளவு. இப்போ இது ரெண்டையும் நல்லா கழுவிட்டு ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க. இப்போ இதை நம்ம வந்து ஒரு ரெண்டு டம்ளர் தண்ணியில் இதை நல்லா சேர்த்துட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு பாதி அளவு, ரொம்ப வெந்துட வேண்டாம். இப்படி உருளைக்கிழங்கு எடுத்து பார்த்தீங்கன்னா இப்படி கையை வச்சு அழுத்தினீங்கன்னா லேசாக அழுந்தினா போதும். அதுமாரி அந்த பட்டாணியை இப்படி லேசாக அமங்குனா போதுங்க. ஏன்னா நம்ம திருப்பி சாதத்துலேயும் போட்டு இதை நம்ம வதக்க போகிறோம். அதாவது பேஸ்ட்டு, வெங்காயம் இதெல்லாம் வதக்கும்போது இதை திருப்பி போட்டு வதக்கிறப்ப நல்லா வதங்கிடும். சாதம் குக் ஆகும்பொழுது நல்லா குக் ஆகிடுங்க. அதனால் ரொம்ப குழையெல்லாம் வேக வச்சிடாதீங்க. ஒரு செமி குக்காக வேக வச்சு தண்ணியை ட்ரைன் பண்ணி ஆற வச்சு வச்சுக்கோங்க. இப்போ பாருங்கங்க, ஒரு டேபிள் ஸ்பூன் Cooking Oil, ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்துட்டேங்க. இப்போ இந்த ஸ்பைசி ஐட்டத்தெல்லாம் இதோட சேர்த்துருவோம். அடுத்தது இந்த வெங்காயத்தை சேர்த்துருவோம். இப்போ இது கொஞ்சம் ஒரு கண்ணாடி பதம் வதங்கினதும் ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இதோட ஆட் பண்ணிடலாங்க. ஆட் பண்ணிவிட்டு இந்த வெங்காயம் நல்லா வதங்கிறதுக்கு தேவையான ஒரு டீஸ்பூன் உப்பையும் இதோட சேர்த்து இந்த வெங்காயம் கொஞ்சம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் இப்போ இந்த அரைச்ச பச்சை மிளகா, இஞ்சி, தேங்காய் அண்ட் புதினா எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நல்லா அந்த ரா ஸ்மெல் போகிற வரைக்கும் கொஞ்சம் லோ ஃப்ளேமில் விட்டு வதக்கிட்டு அப்புறம் நம்ம இந்த அளந்து ஊற வச்சுருக்கிற இந்த தண்ணியை ஆட் பண்ணிவிட்டு இந்த பாஸ்மதி ரைஸை சேர்த்து உப்பு, எலுமிச்சம்பழ ஜூஸு இதெல்லாம் சேர்த்துட்டு கடைசியாக கொத்தமல்லி கொஞ்சமாக கார்னிஷ் பண்ணி டுவெண்ட்டி மினிட்ஸுங்க லோ ஃப்ளேமில் வச்சு அப்படியே டைரெக்டாக குக் பண்ணுங்கள். இப்போ பாருங்கங்க, இந்த தேங்காய், பச்சை மிளகாய், இஞ்சி இது எல்லாத்தையும் அரைச்ச அந்த பேஸ்ட்டையும் சேர்த்துட்டு இந்த புதினாவையும் அதையும் சேர்த்துட்டேங்க. சேர்த்து இதை நல்லா வதக்குவோம். ஓரளவு இந்த கொஞ்சம் எண்ணெய் பிரிஞ்சு வர்ற மாதிரி வரும் பாருங்க. அந்த ஸ்டேஜில் தாங்க நம்ம வந்து அரிசியும் போட்டு ஒரு வதக்கு வதக்கிட்டு இந்த அளந்து வச்சுருக்கிற தண்ணியும் ஊற்றிடணுங்க. நான் காட்டுறேன். இந்த அரிசியை போட்டு இதை ஒரு தடவை ஒரு ஒரு ஃபைவ் மினிட்ஸுங்க, ரொம்ப போட்டுலாம் வதக்காதீங்க. ஏன்னா பாஸ்மதி ரைஸ் ஊறினது வந்து நம்ம ரொம்ப போட்டு வதக்கிட்டு இருந்தோம்னா அரிசியெல்லாம் உடஞ்சி போயிடுங்க. அதனால் நம்ம இந்த இந்த மசாலா எல்லாம், இந்த புதினா இதெல்லாம் அரைச்ச மசாலா எல்லாம் இந்த அரிசியில் அப்படியே கொஞ்சம் கோட்டை வர மாதிரி இந்த ஓரெல்லாம் நல்லா எல்லாம் சுரண்டி அடியில் இல்லாமல் நல்லா அப்படி எல்லாம் சுரண்டி விட்டுட்டு எல்லாம் ஒன்றா அப்படி கலந்து விட்டுட்டு இப்போ நான் இந்த புதினா வதங்கும் போதேங்க இந்த புலாவுக்கு தேவையான உப்பெல்லாம் நான் ஆட் பண்ணிட்டேங்க நான். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம இந்த அளந்து வச்சுருக்கிற இந்த தண்ணியை இதில் ஊற்றிடலாங்க. ஊற்றிட்டு நல்லா ஒரு தடவை கலக்கி விட்டுட்டு ஒரு டேபிள் ஸ்பூனுங்க எலுமிச்சம்பழம் ஜூஸு இதோட ஆட் பண்ணிவிடுங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா எல்லாத்தையும் செக் பண்ணிக்கோங்க. காரம்னா இனிமேலாம் ஒன்றும் சேர்க்க முடியாது, அவ்வளோதான், பச்சை மிளகா காரம்தான். இது புதினா புலாவுன்றதுனால க்ரீனிஷாக தான் இருக்கும் உங்களுக்கு. அதனால் நீங்கள் மெஷர்மெண்ட்டுக்கு எடுக்கும்போதே கரெக்டான மெஷர்மெண்ட்டோடு எல்லாத்தையும் நீங்கள் எடுத்து செஞ்சீங்கன்னு சொன்னால் எதையும் கூட்டி குறைக்கணுங்கிற அவசியம் கிடையாதுங்க. உப்பு வந்து இந்த தண்ணியை நம்ம குடிக்கும் பொழுதே கொஞ்சம் சுருக்குன்னு உப்பு கூட இருக்கிற மாதிரி அந்த டேஸ்ட்டில் இருந்த சாதம் நல்லா வெந்ததுக்கு அப்புறம் கரெக்டான டேஸ்ட்டில் இருக்கும். நான் அதை லெமன் ஜூஸ் ஆட் பண்ணிவிட்டு இதை மூடிட்டு ஃபஸ்ட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் கொஞ்சம் மீடியம் ஃப்ளேம்லேயும், அடுத்த ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ், டோட்டலாக டுவெண்ட்டி மினிட்ஸுங்க அப்படியே மூடி வச்சு குக் பண்ணி எடுத்துருங்கங்க. நான் ஃபைனலாக காட்டுறேன் எல்லாம் உங்களுக்கு. பாருங்கங்க, இந்த லெமன் ஜூஸ் அது அப்படியே ஒரு பழங்க, ஒரு மீடியம் சைஸ் பழம், அதை அப்படியே ஆட் பண்ணிட்டேன்.
அடுத்தது இந்த உருளைக்கிழங்கு பட்டாணியை செமி குக்காக வேக வச்சு வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் இதோட ஆட் பண்ணிட்டேன். நான் செக் பண்ணிட்டேங்க, எங்களுக்கு கரெக்டாக இருக்குது டேஸ்டெல்லாம். லை கடைசியாக ஒரு டேபிள் ஸ்பூன் நெய் சேர்த்து விட்டுடுங்கங்க. அவ்வளோதாங்க. எல்லாம் அப்படியே போட்டு மூடி வச்சுருங்க. கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமாக வைங்க, ரொம்ப ஹை ஃப்ளேம் வேண்டாம். தண்ணி சீக்கிரம் சுண்டி போயிடும், அப்புறம் சாதம் வேக தண்ணி பத்தாதுங்க. நான் ஃபைனல் என்னங்க, நல்லா சூப்பரான ஜம்முன்னு அப்படியே ஒன்றோட ஒன்று ஒட்டாமல் சும்மா அருமையாக வந்திருக்கங்க. இங்கே பாருங்க, பா நல்லா வெந்து ஜம்முன்னு இருக்குங்க. இங்கே பாருங்க, நான் ஒரு ஒரு ஸ்பூன் எடுத்து நான் சாப்பிட்டு பார்த்துட்டேன். இப்போ உங்களுக்கு நான் சர்வ் பண்ணுறேங்க. என்னங்க, அருமையான சூப்பரான புதினா புலாவுங்க. Lunch box or lunch menu ரெசிபிங்க. சூப்பராக இருக்குங்க, செம்ம டேஸ்ட்டாக நல்லா ஜம்முன்னு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம் போல் இருக்குது. அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நல்லா மைல்டாக காரம், இந்த புதினாவோட டேஸ்ட்டு, இடையில இடையில இந்த உருளைக்கிழங்கு பட்டாணிலாம் வாயில் கடிப்படுறது, இந்த நெய்யோட டேஸ்ட்டு, உண்மையிலே எல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. அழகா அழகான்னு சொல்கிறேன். தொட்டுக்கிறதுக்கு தயிர் பச்சடி, சிப்ஸு, அவ்வளோதாங்க. இதை விட என்னங்க வேணும்? சூப்பராக லஞ்சுக்கே இந்த மாதிரி நீங்கள் அழகாக எடுத்துகிட்டு போகலாம் ஜம்முன்னு. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் நல்லா சாப்பிட்லாங்க சூப்பராக. இதுக்கு சைட் டிஷ் நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி நான்வெஜ் ஆர் வெஜ்ஜில் அஸ் you like, நமக்கு என்ன பிடிக்குதோ அதை வச்சுட்டு சாப்பிட்லாங்க. என்னதான் இருந்தாலும் all favourite all time raita தான் எல்லாத்துக்குமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ ரைத்தா ஒன்றே போதுங்க, வேறு எதுவும் தேவையே இல்லை. என் சேனலை இப்போ தான் முத முதல்ல பார்க்குறீங்க அப்படின்னா தயவு செஞ்சு ஒரு லைக் சிம்பிள் கொடுங்க. அப்புறம் ஃபுல்லாக வீடியோவை பாருங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்தடுத்து இவங்க என்ன தான் போடுறாங்க, பெருசாக பில்டப்பெல்லாம் கொடுக்குறாங்களே போய் பார்க்கலாம் அப்படின்னு நீங்கள் என் சேனலை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா ஆல் பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. என்னோடய எல்லா வீடியோ நோவும் நோட்டிஃபிகேஷனோடு உங்களுக்கு உடனே உடனே அப்லோட் ஆகிடும். நான் ப்ளேலிஸ்ட்டில் நிறைய அப்லோட் பண்ணியிருக்கேன் ஒரு ஒரு ஹெட்டிங் வைஸாக. உங்களுக்கு அது எது பிடிக்குதோ அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். அதே சமயத்தில் ட்ரெடிஷ்னலான சமையல், தீபாவளி, பொங்கல், கார்த்திகை, Krishna Jayanthi, இந்த மாதிரி ஒரு ஒரு அக்கேஷன்லேயும் அந்தந்த ட்ரெடிஷ்னல் சம்மந்தமாக நம்ம என்னென்ன செய்வோமோ அதெல்லாமும் போட்டிருக்கேன். இடியாப்ப மாவு எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணணும்னு போட்டிருக்கேன். இந்த மாதிரி எல்லாம் ஒன்று ஒன்றும் போட்டிருக்கேங்க. என்னுடைய more than twenty five years எக்ஸ்பீரியன்ஸில் எங்கள் அம்மா எனக்கு சொல்லி கொடுத்தபடி, நான் கற்றுக்கிட்டபடி உங்களுக்கு எல்லாம் சொல்லி கொடுத்துருக்கேங்க. நிச்சயம் உங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு ரெசிபி பிடிக்கும்னு நான் நம்புகிறேன். எனக்கு நல்லா சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்களும் சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேஷனுக்கும் என் சேனலை ஷேர் பண்ணி அவங்களையும் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்க சொல்லுங்கங்க. வாழ்த்துக்கள்ங்க. வாழ்க வளமுடன். அடுத்த ஒரு சூப்பரான ரெசிப்பியில் உங்களை நான் சந்திக்கிறேன். Have it yummy yummy. See you next. Bye bye.